உலக வரலாற்றுல நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சில நாட்களும் இந்த சில மணித்தியாலங்களும் இந்த பூமிக்கும் மனித குலத்திற்கும் மிகவும் அச்சுறுத்தலான ஒரு கால பகுதி என்று சொன்னால் நிச்சயமாக அதை மறுக்க முடியாது. இரண்டாவது உலக போர் முடிவடைந்து இப்பொழுது எண்பது வருடங்கள் ஆகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இரண்டாவது உலகப் போர் முடிவடையுது. ஆனால் அப்பொழுது இருந்த அறிவியல் ஆயுத வளர்ச்சியின் தாக்கம் இன்றைக்கும் இந்த நொடியும் ஹிரோஷிமா நாகசாக்கியில் இன்னுமே கண்முன்னே ஒரு நிரூபணமாக இருக்கின்றது. அப்ப எண்பது வருடங்கள் கழித்து இன்றைக்கு இருக்கின்ற இந்த அசாதாரண சூழ்நிலை மூன்றாவது உலகப் போரை தோற்றுவித்தால் நிச்சயமாக அடுத்த சில நொடிகளில் இந்த உலகம் சாம்பலாகி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. சோ இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில ஆரம்பித்திருக்கின்ற இந்த பதட்டமான சூழ்நிலை மூன்றாவது உலகப் போரை தோற்றுவிக்குமா அல்லது தோற்றுவித்து விட்டதா என்ற ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஆரம்பித்து விட்டது என்று கருத்து சொல்லும் அரசியல் ஆய்வாளர்களும் இருக்கின்றார்கள், ஆரம்பமாகும் என்று சொல்கின்ற அரசியல் ஆய்வாளர்களும் இருக்கின்றார்கள். இல்லை, இந்த நிலவுகின்ற பதட்டமான சூழ்நிலை சூழல் யாரோ ஒருவர் மூலமாக அமைதிக்கு வந்து இன்னும் சில நாட்களில் முடிவினை காணலாம் அப்படி என்று சொல்பவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் நான் சொல்கின்ற இந்த ஒரே ஒரு விஷயம், நிச்சயமாக இது மூன்றாவது உலக போரின் ஆரம்பம் தான், இது முடிவடையவே முடிவடையாது. ஏனென்றால் நான் சொல்கின்ற காரணம் அந்த அளவு ஒரு வலிமையான காரணம். அடுத்தது, மனிதர்கள் இலகுவில் அந்த ஒரு பாயிண்டில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள மாட்டார்கள். பேசலாம். இது உங்கள் சந்திரன் reveals, நான் உங்கள் சந்திரன். என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் உங்களுடைய நண்பர்களோடு என்னுடைய வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு நன்றி. இந்த காணொலியும் உங்களை கவர்ந்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஓகே, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஆரம்பித்திருக்கின்ற இந்த போர் சூழலானது இப்பொழுது மூன்று நாட்களை கடந்து உச்சத்தை தொட்டிருக்கின்றது. ரெண்டு நாடுகளுமே களத்திலே சரிநிகர் பலத்தோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த அசாதாரண சூழலானது, இந்த ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலே நிகழ்கின்ற இந்த யுத்தமானது மூன்றாவது உலகப் போரின் ஒரு ப்ளூ பிரிண்ட் என கூறும் அரசியல் வல்லுநர்கள் இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஈரானுடைய நண்பர்களான ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி நிச்சயமாக இப்பொழுதும் களத்தில் நிற்கும். அதே போன்று இஸ்ரேலின் நடவடிக்கைகளை பொறுத்திருந்து பார்த்து முடியாத ஒரு சூழ்நிலையிலே மத்திய கிழக்கின் அத்தனை நாடுகளும் ஈரானின் பக்கம் நிற்கத்தான் போகின்றது. ஓகே, இந்த சந்தர்ப்பத்திலே இஸ்ரேல் தனித்து விட்டது என்று கருதும் பட்சத்தில் அமெரிக்கா நிச்சயமாக சும்மா இருக்க போவதில்லை. அமெரிக்கா ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வழங்கத்தான் போகின்றது. அந்த ஸ்டேட்மெண்ட் ஈரானுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமைந்தால் நிச்சயமாக ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரிய அதிபர், சீன அதிபர் நிச்சயமாக சும்மா இருக்க போவதில்லை. அவர்களுடைய பதில், அதாவது அமெரிக்காவின் மீது இருக்கின்ற அந்த ஒரு வன்மம் கோபமும் நிச்சயமாக இன்னொரு வடிவத்திலே ஈரானுக்கு ஆதரவாக இந்த நாடுகளும் களத்தில் முன்னிற்கத்தான் போகின்றார்கள். சோ இந்த ஒரு போர் சூழலானது நிச்சயமாக அமைதியை தேடும் ஒரு விஷயமாக பார்க்க முடியாது. இது தொடர்ந்து கொண்டே தான் போக போகின்றது. இது அரசியல் ஆய்வாளர்களது கருத்து. ஓகே, இன்னொரு விஷயம் இருக்கிறது. அதாவது நான் சொன்ன விஷயம், நான் சொல்ற விஷயம் நிச்சயமாக உங்களுடைய மனதிலும் இருக்கிற விஷயம்தான். அதை நீங்கள் ஓகே எஸ், இந்த நிலைமை தொடர்ந்தால் நிச்சயமாக அமைதி என்ற ஒரு விஷயம் வருவதற்கான சாத்தியம் இல்லை என நீங்களும் நினைக்கலாம். அதாவது யுத்தத்தினால் ஆக போவது ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதத்திலே ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடுக்கின்றது. இஸ்ரேல் கூறுகின்றது, அடுத்த சில நாட்களிலே ஹமாஸை தீர்த்து கட்டி காசா முழுவதிலும் முழுவதையும் நாங்கள் கைப்பற்றி அமைதியை கொண்டு வருவோம் என்று. என்ன நடந்தது? இப்பொழுது ரெண்டு வருடங்களை நெருங்குகின்றது. அப்பாவி பொதுமக்கள் ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி சிறுவர்களும் குழந்தைகளும் பொதுமக்களும் காயமுற்றிருக்கின்றார்கள். எத்தனையோ சொத்துக்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. மனித நிவாரண உதவிக்காக நின்ற பல பொது அமைப்புகள் கூட இஸ்ரேலின் தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கின்றது. இந்த நிலையிலே இஸ்ரேலை கேள்வி கேட்க எந்த ஒரு உலக நாடுகளும் முன்வரவில்லை. அதேவேளை உலகத்தின் அமைதிக்காக உருவாக்கப்பட்ட ஐநா மனித உரிமைகள் சபையின் செயலாளரையே இஸ்ரேல் கேள்வி கேட்கின்ற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை தோன்றி இருக்கின்றது. எங்களுடைய நாட்டுக்கு நீங்கள் வர வேண்டாம், நீங்கள் ஈரானுக்கு ஆதரவாக பேசுகின்றீர்கள் என்று ஐநா செயலாளர் விரல் நீட்டி கதைக்கின்ற அளவு இஸ்ரேலுடைய அந்த ஆதிக்கத்தனம் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. வெறும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் நிலப்பரப்பை காசாவை கைப்பற்றுகிறேன் என ரெண்டு வருடங்களாக இஸ்ரேல் புரிகின்ற அந்த அட்டூழியமும் மனித உரிமை மீறல்களும் எந்த ஒரு மனித உரிமை அமைப்பும் இதுவரை கேள்வி கேட்கவில்லை. செத்து மடிந்தது அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்கள் தான். இந்த நிலையிலே ஹமாஸை கட்டுப்படுத்த முடியாத இஸ்ரேல் இன்றைக்கு ஈரான் மீது யுத்தத்தை தொடங்கி இருக்கின்றது. ஈரான் என்பது உலக வரலாற்றிலே மிகவும் பலம் பொருந்திய ஒரு நாடு. இன்றைக்கு அனைத்து வல்லரசு நாடுகளுக்கும் சவால் விடுகின்ற ஒரே நாடு உலகத்திலே ஈரான். இனி வரும் நாட்களில் நான் வெளியிடுகின்ற ஒரு வீடியோவில் ஈரானை பற்றிய முழுமையான ஒரு வீடியோ உங்களோடு பகிர்ந்து கொள்றேன். சோ இந்த ஒரு சூழ்நிலை ஈரான் நிச்சயமாக இதை விட்டுக் கொடுக்க போவதும் இல்லை. இஸ்ரேலால் ஈரானை வீழ்த்தவும் முடியாது. அதே நேரம் ஆஹ் இஸ்ரேல் ஈரானுக்கு வழங்க போகின்ற அந்த ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலை, அந்த பதட்டமும் குறைய போவதும் இல்லை. ஏனெனில் ஆயுத ரீதியாக இஸ்ரேலும் மிக மிக வளர்ச்சி அடைந்து காணப்படுகின்ற ஒரு நாடு. ஓகே, சோ இந்த ஒரு அசாதாரண சூழல் எப்ப தணியும் என்று சொன்னால், ஏதோ ஒரு நிலைமையில் யாரோ ஒருத்தர் முன்வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடந்தால் ஒருவேளை அமைதிக்கு வரலாம். ஆனால் இது அந்த கொழுந்து விட்டு எரிகின்ற ஒரு தள்ளை போன்ற ஒரு விஷயம். என்னவென்று சொன்னால், இது ஒரு அரசியல் சண்டை இல்லை, இது ஒரு தீவிரவாதத்திற்கு எதிரான சண்டை இல்லை, இது ஒரு அணு ஆயுதத்திற்கு எதிரான சண்டை இல்லை. மாறாக இது ஒரு மதம் சார்ந்த சண்டை. இதைத்தான் நான் ஆரம்பத்திலே கூறினேன். இது மூன்றாம் உலக போராக மாற்றம் அடையத்தான் போகின்றது. இது எந்த நொடியும் பின்வாங்க போவதில்லை. ஏனென்றால் இது ஆரம்பித்த புள்ளி மதம். எந்த ஒரு மனிதனும், நான் உட்பட நீங்கள் உட்பட, மதத்தை விட்டுக் கொடுப்பதற்கு விரும்புவதே இல்லை. அந்த ஒரு மென்டாலிட்டியோடு நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கின்றோம். என்னுடைய மதம் எனக்கு பெருசு, நாங்கள் எங்களுடைய மனசாட்சிக்கோ எங்களுடைய பகுத்தறிவுக்கோ முன்னுரிமை கொடுக்கிறோம் இல்லை. மதங்கள் என்ன போதிக்கின்றன, அதில் என்ன கூறப்பட்டிருக்கின்றன, சோ என்னோட மதம் தான் பெருசு, அதற்காக நான் உயிரையும் கொடுப்பேன் உயிரையும் எடுப்பேன் என்ற ரீதியில் தான் அனைவருமே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஓகே, சோ இந்த இஸ்ரேல் பலஸ்தீன பிணக்கு என்று சொல்வது அரசியல் ரீதியான ஒரு யுத்தம் இல்லை. இது அல்-அக்ஸா மசூதி அல்லது இஸ்ரேல் ஜெருசலேம் தேவாலயம் என்ற ஒரு விஷயத்துக்காக நடக்கின்ற ஒரு போர். எங்களுடைய மூன்றாவது தேவாலயமாகிய ஜெருசலேம் தேவாலயத்தை இந்த இடத்தில் தான் கட்டி முடிப்போம், கட்டுவோம் நிச்சயமாக என்று கங்கணம் கட்டி கொண்டு தொடங்கிய யுத்தம் தான் இது இஸ்ரேல். அதாவது எந்த இடத்தில் இன்றைக்கு அல் அல்-அக்ஸா மசூதி இருக்கின்ற இடத்தில். இதை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளுமா? நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருடங்களாக அல்-அக்ஸா மசூதி அந்த இடத்திலே இருக்கின்றது. இதை கூட ஒரு தனியான ஒரு வீடியோவாக பேசலாம். அதாவது இந்த ஜெருசலேம் தேவாலயம் வர்சஸ் அல்-அக்ஸா மசூதி ரெண்டு புனித நூல்களிலும் கூறப்படுகின்ற விஷயங்கள் தொடர்பாக நான் ஒரு காணொலியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். சோ இன்றைக்கு இருக்கின்ற இந்த அசாதாரண சூழல், இவர்களுடைய அதாவது இஸ்ரேலுடைய நோக்கமே அல்-அக்ஸா மசூதியை இடித்துவிட்டு ஜெருசலேம் தேவாலயத்தை கட்டுவது. இதற்கு பலஸ்தீன் ஒருபோதும் இடமளிக்க போவதும் இல்லை, உலக நாடுகள் ஒருபோதும் இடமளிக்க போவதும் இல்லை. யாருடைய மத்தியஸ்தம் இங்கு வந்தாலும் கூட இந்த ஒரு விஷயம் தீர்க்கப்படவே மாட்டாது. இஸ்ரேலுக்கு ஆதரவாகவோ மத்தியஸ்தமாகவோ அமெரிக்கா இறங்கினாலும் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு இறங்கினால் கூட நிச்சயமாக இந்த மதம் என்று வரும் பொழுது அவர்கள் இஸ்ரேல் பக்கம்தான் சார்ந்து நிற்பார்கள். அதே நேரம் எந்த ஒரு முஸ்லிம் நாடு இதற்கு நடுநிலை வகித்து வந்தால் கூட நிச்சயமாக அவர்கள் அல்-அக்ஸா மசூதி என்ற விஷயத்திலே தான் சார்ந்து நிற்கப் போகின்றார்கள். அதனால் இது என்றைக்குமே கொழுந்து விட்டு எரிகின்ற, அதாவது தழலாகத்தான் இருக்க போகின்றது. அடுத்த நொடி தீப்பொறி பறக்கும் ஒரு விஷயமாகத்தான் இருக்க போகின்றது. நிச்சயமாக இந்த ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மத்திய கிழக்கு யுத்தமானது நிச்சயமாக இது தொடரத்தான் போகின்றது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் கூறுகின்ற இந்த ஒரு கருத்தினை ஏற்றுக்கொள்பவர்கள் கமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள். இனிவரும் நாட்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு இஸ்ரேலுடைய அந்த வரலாறு, அதே போன்று உலக வரலாற்றிலே ஈரானுக்குள்ள முக்கியத்துவம், ஏன் ஈரான் ஏனைய உலக நாடுகளோடு முட்டி மோதி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை நிலவுகின்றது, இந்த எல்லா விஷயங்களையும் பேசலாம். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெற நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.